அம்மா இங்கே தான் இருக்கா? அம்மா அம்மா, என்னது நான் கூப்பிட்றது கூட கேட்காம யோசனையில் இருக்கு. அம்மா அம்மா இங்கே பாரு. ஆ வாடி அனிதா. என்னம்மா நான் இவ்வளோ நேரம் கூப்பிட்டேன் உனக்கு காதில் கேட்கலையா? என்ன யோசனையில் இருக்க? ஏன் ஒரு மாதிரி இருக்க? என்னத்த சொல்கிறது, எல்லாம் என் பேரம்பேத்திலாம் நினச்சாதே கவலையாக இருக்குது. என்னம்மா உளறிட்டு இருக்க? பிள்ளைங்க தான் நல்லா தானே இருக்காங்க, ஏன் அவங்கள பற்றி நீ எதுக்கு கவலைப்படுற நாங்கள் இருக்கும்போது? அடியே இவ வேற ஒருத்தி, இந்த கனிமொழியும் சரவணாவை நினச்சாதாண்டி. அட ஆமாம்மா, அதை பற்றி கேட்கணும்னு நினச்சேன். அந்த பிள்ளைங்க என்ன பேசுனாங்களா இல்லையா? பிடிச்சிருக்கா என்ன எதுன்னு சொன்னாங்களா? இல்லடி, அவங்க ரெண்டு பேத்துக்கும் பிடிக்கல போல இருக்குது. சின்ன வயசில் நம்ம பேசி வச்சது தான். இருந்தாலும் இப்போ எங்ககிட்ட நீங்கள் கேட்கணும்ல, எங்கள் மனசில் யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியணுமா வேண்டாமா? அதெல்லாம் எங்களால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படி நம்ம குடும்பத்தை சேர்க்கறது? அதான் ஒரே யோசனையாக இருக்குது. அவங்க சொல்கிறது கரெக்ட் தானே. இப்போ யார் வேணாலும் யார் மனசில் இருக்கலாம்ல. இப்போல்லாம் காலெல்லாம் மாறி போச்சுமா. முன்னாடி பேசி வச்சது மாதிரிலாம் எல்லாம் நடக்க முடியுமா சொல்லு? இருந்தாலும் சரவணா நல்ல பையன்தான். கனிமொழி கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்லா தான் இருக்கும். அதனால தான் நானும் சரின்னு சொன்னேன். ஆனால் முதல்ல நம்ம அக்கா கிட்ட அந்த சரவணா பற்றியெல்லாம் கொஞ்சம் பேசலாமா. அதுக்கப்புறம் அக்காவை கன்வின்ஸ் பண்ணிட்டோன்னா நம்ம கனிமொழியை கன்வின்ஸ் பண்ணிடலாம். சரியா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ சும்மா இரு. நீ எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க? சரிடி அனிதா, ஏதாச்சும் ஒரு ஏற்பாடு பண்ணி நம்ம குடும்பத்தை ஒன்று சேர்த்துடுடி. எனக்கு அதுவே போதும். என் பேத்திக்கு பேரனை கல்யாணம் முடித்தாதான் என் மனசு நிம்மதியாக இருக்கும், எனக்கும் எங்கள் அக்காளுக்கும். சரிம்மா, அதெல்லாம் பார்த்துக்கலாம். இந்தா முதல்ல காஃபியை குடி, அப்புறம் குளிச்சுட்டு வா. நாம் அப்படியே உன் கடைக்கு போய் துணியெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் தீபாவளிக்கு. சரிடி, நான் குளிச்சுட்டு அப்படியே வரேன். சரி, நான் போய் அந்த பிள்ளைங்களாம் கிளம்ப சொல்கிறேன். சரிடி. எப்படியோ சரவணாக்கு கனிமொழியை கல்யாணம் பண்ணி வச்சிடணும்.
கயல் மேடம், யார் கோலம் போட்டது?
சார் நான் தான் சார். நல்லா இருக்கான்?
ஹலோ ஹலோ, நாங்களும் தான் ஹெல்ப் பண்ணோம். என்ன Kayal?
Very very nice madam. ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும் உங்களுக்கு தான்.
இதுக்கெலாம் நீங்கள் thanks சொல்லவே வேணாம் சார்.
ஏண்டி இவ்வளோ வேலை பார்த்துருக்கோம், ஒரு thanks கூட சொல்லாட்டி எப்படி?
எனக்கு கேட்டுச்சு லூசி மேம். எல்லாருக்குமே thanks, சரிங்களா?
ஆ okay sir, okay.
Sir last 2 இயர்ஸை விட இந்த இயர் செம்மையாக இருக்குது சார் டெக்கரேஷன் எல்லாமே.
ஓ, அப்படிங்களா? என்னோட ஐடியாவும் சிவாவோட ஐடியாவும் தான்.
ஆமாம் ஆமாம், அவ சொல்கிறது என்னமோ கரெக்ட் தான். இந்த இயர் வந்துட்டு டெக்கரேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது சார்.
ஆ போதும் போதும், பாராட்டு மழை பொழிகிறதே.
சரி, உள்ள கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் போய் பார்க்குறேன்.
ஆ okay Vishal sir.
கயல், இருந்தாலும் இந்த விஷால் ரொம்ப ஹேண்ட்ஸமாக தான் இருக்கான்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா இல்லை, இதை மட்டும் பேசு, வேற எதுவும் பேசிடாத என்ன?
அம்மா, நீ என்ன இன்னைக்கு என் கூடயே ஓட்டிகிட்டு இருக்க? உன் தோழி எங்க?
ம், அவ இப்போ வந்துடுவா. லூசி, ஹே லீனா, வந்துட்டியா? வாடி, நீ இல்லாம ரொம்ப போர் அடிச்சிச்சு தெரியுமா? ஆ வரேன்டி.
அப்புறம் என்ன, உன் தோழி வந்துட்டா என்னை கழட்டி விட்டுருவேன். அதுக்கு முன்னாடி நானே கிளம்புறேன்.
ஹே, ஏன்டி இவ்வளோ லேட்டு நீ? அம்மாடி, டாக்ஸி கிடைக்கவே இல்லை, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எப்படிடி சாரி ஓகேவா? உனக்கு என்ன, எப்பவும் அழகுதான். ஆமாம், எனக்கு எப்படி இருக்கு? ஆ, உனக்கு சிம்பிளாக தான் இருக்கு. ஆனால் ஏன் கழுத்தில் கையில் எதுவும் போடாமல் வந்திருக்கே? ஏடி, என் தங்கச்சி எங்கே எது வச்சானே தெரியல. டைம் வேற ஆயிடுச்சா, அதான் சீக்கிரம் கிளம்பி வந்துட்டேன். It's okay, இதுவும் மாடல் தான். ம், என்னடி எம்டி போனஸ்லாம் நல்லா தருவாரா? தெரியலையே, பார்க்கலாம். நம்மளே வேலை கொஞ்சம் டல்லாக தான் பண்ணுறோம். என்ன சொல்ல போறாரோ நானே பயந்துட்டு இருக்கிறேன். இதில் போனஸ் வேற இவளுக்கு வேணுமா? பார்க்கலாம் பார்க்கலாம். ஸ்ருதி வந்துட்டாளா? ஆ, அதெல்லாம் வந்துட்டா டைம்க்கு. சரி வா, நம்மளும் உள்ள போகலாம்.
ஸ்ருதி, சிவா அண்ட் விஷாலோட அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே ஓகே தானே? ஆ, லாஸ்ட் இயரை விட இப்போ எப்படி இருக்கு? உனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா?
சார் வேறு லெவல் சார். டெக்கரேஷனுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையும் இல்லை. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க சார். ரொம்ப க்ரியேட்டிவாக திங்க் பண்ணி பண்ணியிருக்காங்க. Nice sir.
Okay, நான் கூட ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஒர்க் கொடுக்குறோம், எப்படி பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, நம்ம எம்டி கிட்ட சொல்லிட்டு நம்ம அப்படியே ஒர்க்கர்ஸ்லாம் கூப்பிட்டு போனஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆ ஓகே சார், நான் கால் பண்ணுறேன். நீங்கள் எம்டி ரூமில் இருங்க.
ஆ ஓகே ஸ்ருதி.
ஓய் அழகா.
சொல்லுங்கள் மேடம், அரேஞ்ச்மெண்ட்லாம் பிடிச்சிருக்கா?
ஆமாம் ஆமாம், நானும் விஷ்ணு சாரும் இப்போ தான் பேசிகிட்டு இருந்தோம் அதை பற்றி. ரொம்ப நல்லாயிருக்கு.
அப்படியா? நாங்கள் வேறு தஞ்சாவூர் வந்துட்டோமா அவங்கள பார்க்குறதுக்கு. ஸோ எங்களுக்கு டைம் ஷார்ட்டாக தான் இருந்துச்சு, அதனால தான் கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ண முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், இதோட கிராண்டாக பண்ணிக்கலாம்.
ஏ இதுவே சூப்பர்ப்பா. நான் இதோட சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன்.
ஓகே, குலிக்ஸ்லாம் கால் பண்ணிடலாமா?
ஆ ஓகே, எம்டி ரூமுக்கு அப்படியே வர சொல்லு எல்லாரையும்.
ம் ஓகேம்மா.
Sir, happy Deepavali sir.
Happy Deepavali Manju. இது தீபாவளி கிஃப்ட் உங்களுக்கு, சரிங்களா?
Sir thank you sir. Vishnu sir, உங்களுக்கும் happy Deepavali sir.
Happy Deepavali Manju. அப்படியே ஒரு ஒருத்தவங்கள வர சொல்லுங்க.
Ah okay sir.
ஆ ஒரு வழியா தீபாவளி ஃபங்க்ஷனில் சிறப்பாக முடிஞ்சுச்சு. பார்த்தீங்களா, நம்ம 3 பேருக்கு மட்டும் ஸ்பெஷல் கிஃப்ட்ஸு.
ஆமாம் ஆமாம், அப்புறம் எல்லாமையா உழைச்சிருக்கோம்ல.
ஆ ஆமாம்ப்பா, சொல்லி ஆகணும். உங்கள் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு.
காலையிலேருந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே பாராட்டு மழை தான், எங்களால் தாங்க முடியல. மாப்பிள்ள பாராட்டை தான் வாங்கி வச்சுக்கணும்டா. ஆ, சரித்திரத்தில் நம்ம பேர் இடம் பிடிக்க வேண்டாமா?
ம், கல்வெட்டில் பொறிச்சு வச்சிடலாம் உங்கள் பேரை.
என்னங்க அப்பளத்தை பொறிக்கிற மாதிரி எங்கள் பேரை பொறிக்கணும்னு சொல்கிறீங்க?
ஆமாம், இப்படி மொக்க பண்ணிட்டு இருந்தா உங்கள் பேரை நிஜமாவே நான் அப்பளம் மாதிரி பொரிச்சிருவேன், பார்த்துக்கோங்க.
ஐயோ வேண்டாம்மா.
சரி சரி, இந்த நக்கல்ஸ்லாம் கொஞ்சம் தூரம் வச்சுக்கோங்க. ஈவினிங் வந்துட்டு நானும் ஆர்த்தியும் தீபாவளி ஷாப்பிங் போக போகிறோம். வரீங்களா? நாங்கள் மட்டும்தான் போகிறோம்.
இது இன்ஃபர்மேஷன் இல்லைங்க, ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணுறீங்க. நீங்கள் வரீங்களா இல்லையான்ட்டு, அப்படி தானே?
ஓஹோ, இதைத்தான் கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்களோ?
மேபி இருக்கலாம்.
அப்புறம் என்ன, ஈவினிங் வந்துடுறோம்.
வந்து தான் ஆகணும், வராட்டி அவ்வளோதான் பார்த்துக்கோ.
ஏங்க இதெல்லாம் நீங்கள் சொல்லவே வேண்டாங்க.
சரி வாங்க, அப்படியே கிளம்பலாம்.
அக்கா, இதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். உங்கள் கையால் சுடுற அந்த முறுக்கோட டேஸ்ட்டு எப்படி இருக்கும் தெரியுமா?
ஆமாம் ஆமாம், முறுக்கு மட்டுமா, லட்டு பூந்தி ஜிலேபின்னு நம்ம வள்ளியக்கா செய்கிற எதுவும் அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். அக்கா, இவங்க யாருக்கா கூட கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? இவ தான் என்னோட தம்பி பொண்டாட்டிமா.
அக்கா, அப்போ இவங்க தான் அந்த வெளிநாட்டு பொண்ணா?
ஆமாடி, இவங்க தான் இவங்க தான்.
ஆமாம் ஆமாம், நான் தான் வள்ளி அவங்களோட தம்பியோட ஒய்ஃபு. என் பேர் ஹனி.
என்னது கனியா?
நோ நோ, என்னோட நேம் வந்துட்டு ஹனி.
ஓ ஹனியா, நைஸ் நேம் நைஸ் நேம்.
எடியே நிமி, உனக்கு வாயில வருதாடி? எனக்கு வரலையே.
உனக்கு வாயில் வராட்டி ஹனின்னா தமிழில் தேன் தானே அர்த்தம். அப்போ நீ தேன்னே கூப்பிடு.
ஆ, இது கூட நல்லா தானே இருக்கு. தேனு, உங்களை அப்படி தேனுன்னு கூப்பிடட்டுங்களா?
யா, your wish. இதுவும் நல்லா தான் இருக்கு.
ஆமாடி நிமி, எங்களுக்கு கூட தோணலை பார்த்தியா? ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கூப்பிட்டுட்டு இருந்தோம். கனி ஹனின்ட்டு. தேனு நல்லா தான் இருக்குது, இப்படியா கூப்பிட்டுக்கலாம்.
அதுக்கெல்லாம் மூளையை யூஸ் பண்ணணுக்கா, என்ன மாதிரி.
சரித்தேன். ஆமாம் ஆமாம், படித்த பிள்ளைங்களுக்கு தானே எல்லாம் தெரியும், எங்களுக்கு என்ன தெரியும்? சரி, தீபாவளிக்கு துணியெல்லாம் எடுத்துட்டீங்களாடி நீங்கள்?
அக்கா, எப்போவுமே நம்ம தான் ஒட்டுக்கா போய் எடுப்போம் துணியை. இந்த டைம் நீங்கள் தான் உங்கள் தம்பி ஊருக்கு போயிட்டீங்களே, அப்புறம் என்ன பண்ணுறது? அதனால தான் நான், வசந்தி, உமா 3 பேரும் நேற்று தான் அக்கா போயிட்டு வந்தோம்.
ஓ அப்படியா? நாங்கள் நேற்று தஞ்சாவூர்லேருந்து வரும்போது அப்படியே வழியில் எடுத்துகிட்டு வந்துட்டோண்டி. என் தம்பி எடுத்து கொடுத்துட்டான். இந்த பிள்ளைங்க மட்டும் இன்றைக்கி நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருந்தாளுக. அனிதா அதுவும் இல்லாமல் அந்த பிள்ளைங்களுக்கு எடுத்து தரணும்னு சொல்லிட்டு இருந்தா. என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் பலகாரெல்லாம் சுடணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துட்டேன்.
ஆனால் இப்போ எல்லாமே விலை கூடி போயிடுச்சுக்கா. நாங்கள் எடுத்த சேலைலாம் 10,000 ரூபா தெரியுமா?
எடியே, எதுக்குடி அவ்வளோ காசை போட்டு வாங்குனீங்க? நான்லாம் 4000 ரூபாய்க்கு தான் எடுத்தேன்.
நாங்கள் போன செக்ஷனில் 5000 ரூபாயிலேருந்து 1 லட்சம் வரைக்கும் புடவை இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு அந்த 10,000 ரூபா புடவை தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு தடவை தானே வருது, அப்போ எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சரிம்மா.
சரிக்கா, கடைசியில் எவ்வளோ பார்த்துட்டுன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணி அமௌண்ட் கொடுத்துட்றோம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் நிறையா தான் சொல்கிறேன், எல்லாரும் போட்டுட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அருண் சாரிப்பா, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டியோ?
இல்லை இல்லை, வெறும் 1 ஹவர் தான் வெயிட் பண்ணேன்.
ஐயோ சாரி அருண்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்காக என்ன 1 ஹவர் கூட வெயிட் பண்ண மாட்டேன்.
இருந்தாலும் ரொம்ப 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 சாரி அருண்.
அடி வாங்க போகிற பாரு நீ.
Welcome ma'am, welcome sir. என்ன பார்க்குறீங்க சார்?
சிஸ்டர் குர்த்திஸ் பார்க்கணும்.
மேடம் இது பட்டு செக்ஷன் மேடம், நீங்கள் ஃபோர்த் ஃப்ளோர் போயிடுறீங்களா?
ஆ okay sister.
ம் வா பூஜா போகலாம்.
ஆ சரி அருண்.
ஷால், இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு?
இதோட 12வது ட்ரெஸ் டி.
ஆ, 100 ட்ரெஸ் கூட நான் மாற்றுவேன், எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும். சொல்லுங்கள், இது எப்படி இருக்கு?
மஞ்சக்காட்டு மைனா மாதிரி இருக்க.
விஷால், எந்த ட்ரெஸ் போட்டுட்டு வந்தாலும் ஏதாச்சும் ஒன்று சொல்கிறீங்க, எது நல்லா இருக்கு சொல்லுங்கள்.
நீ இன்னும் ஒரு 10 ட்ரெஸ் செலக்ட் பண்ணி வச்சிருக்கல்ல, போ எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து காட்டு, எது நல்லா இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
மறுபடியும் முதல்ல இருந்தா?
எப்படி இப்படி மொக்கையாக செலக்ட் பண்ணுற? நான் உனக்கு செலக்ட் பண்ணி கொடுத்தேன்ல ஒரு 4 ட்ரெஸ்ஸு, அதை போய் போட்டுட்டு வா, எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
சரி போகிறேன், என்ன பண்ணுறது? உங்க கூட ஷாப்பிங் வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும்?
அதை நான் சொல்லணும்டி, நீ சொல்லிட்டு இருக்கிற.
சிவா, இந்த ட்ரெஸ் ஓகேவா?
இது பார்ட்டி வேர் போகிற மாதிரி இருக்குது. தீபாவளிக்கு வந்துட்டு கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக போடேன். இது அவ்வளோக்கா நல்லா இல்லை.
ஓ அப்படியா? இந்த கலர் என்கிட்ட இல்லை, அதான் இது ஓகே பண்ணலான்னு நினச்சேன். சரி ஓகே, நீ ஒரு 2-3 செலக்ட் பண்ணி கொடுத்தல்ல ட்ரெடிஷ்னலாக, அதை ட்ரை பண்ணிட்டு வரேன்.
சரிம்மா.
அருண் இந்த ட்ரெஸ் ஓகேவா?
என்ன ட்ரெஸ் இது செலக்ட் பண்ணியிருக்க?
நல்லா இல்லையா?
இதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஹாஃப் சாரி இருந்தால் அது போட்டுட்டு வா.
அப்போ உனக்கு ட்ரெடிஷ்னலாக இருந்தால் தான் பிடிக்குமா? இப்போ உனக்கு வெஸ்டர்ன் பிடிக்காதோ? அப்போ ஓகே, நான் போட்டுட்டு வரேன்.
ம் சரிம்மா.
என்னடா உன் ட்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டாளா? எங்கடா, நான் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேன், ட்ரையல் பார்க்க சொல்லியிருக்கேன். அங்கேயும் அதே தான்டா, அக்காலும் தங்கச்சியும் விட்டா இந்த கடையில் இருக்க ட்ரெஸ்ஸை ஃபுல்லாமே ட்ரையல் பார்த்துருவாளுக போல. அங்கேயே இருந்தால் டென்ஷன் ஆயிரும், அதான் கொஞ்சம் வெளியே வரலான்ட்டு இந்த பக்கம் வந்துட்டேன்.
ஏதான் மாப்பிள்ள இங்கேயும்.
சரி வா, இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் தேடிட்டு இருப்பாளுக, போகலாம்.
இவனா?
என்னடா அருண், எப்படி இருக்க? யார் அது, உனக்கு தெரிஞ்சவனா? மாப்பிள்ள, ஆர்த்தியை ரொம்ப நாளாக ஒருத்தன் ஃபாலோ பண்ணி மொக்க வாங்கினானே, அதுவும் இல்லாமல் என்கிட்ட அடி வாங்கினானே, அந்த அமைச்சரோட பையன் அவன் தான்டா இது. ஓ அப்படியா? இப்போ எதுவும் பிரச்சனை எதுவும் பண்ணலையே? இல்லை இல்லை. என்னடா சைலண்டாக இருக்க, பேச மாட்டியா?
உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்னடா இருக்கு? யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ அவனையே பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு.
டேய் என்னடா அடி வாங்கினதுலேருந்து ரொம்ப சைலண்ட் ஆயிட்ட போல. ஏய் சும்மா இருடா, நீ வேற உசு பேத்தாத அவனை. இருடா இருடா.
ஏய், உனக்கு பயப்படுறாளு நானா? அப்படி நீ கனவுல கூட நினச்சி பார்த்துறாத. என்ன, நீ என்னோட காலு தூசிக்கு சமண்டா. ஆனால் இப்போ அடித்தடியெல்லாம் நான் விட்டுட்டேன் என்னோட வருங்கால பொண்டாட்டிக்காக, சரியா? அதனால நீ பொழைச்சு போன்னு விட்டுட்டு போறேன்.
ஆஹா சரிடா மாப்பிள்ள, எப்படியோ அடிதடிலாம் விட்டுட்டல, அதுவே சந்தோஷம்தான். கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
பேபி எங்கே போனீங்க? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன் தெரியுமா? இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு சொல்லுங்கள். இதுதான் ஃபைனல், இதுக்கு மேலே நான் சேஞ்ச் பண்ண மாட்டேன்.
என்னை விட்டா இப்போவே முகூர்த்தப்பட்டு எடுத்து கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவேன். அவ்வளோ அழகா இருக்கடி இந்த ட்ரெஸ்ஸில்.
அப்படியா? அப்போ இது ஓகே தானே?
அதை நீ என்கிட்ட கேட்கவே வேணாம், அவ்வளோ அழகா இருக்கடி. அப்படியே கடிச்சு சாப்பிட்டுருவேன் பார்த்துக்கோ.
பேபி
சிவா, என்ன பார்த்துட்டே இருக்க? எப்படி இருக்கு இந்த ட்ரெஸ்ஸு? சொல்லவே இல்லை. ஓய், என்ன பண்ணுற?
ஆ அப்புறம் இவ்வளோ அழகா இருந்தா கண்ட்ரோல் பண்ண முடியாதுடி.
அப்போ நல்லா இருக்கா?
தேவதை மாதிரி இருக்க. அப்படியே உன்னை தூக்கிட்டு போயிடுவேன் பார்த்துக்கோ, இவ்வளோ அழகா இருந்தன்னா.
தூக்கிட்டு போ, யார் வேணான்னு சொன்னாங்க?
நான் ரெடி தான்.
நானே டென்ஷன்ல இருக்கேன் அவனை பார்த்ததுல இருந்து. இவ இன்னும் ட்ரெஸ் ஸ்டைல் பார்த்துட்டு இருக்கா. பூஜா,
அருண்,
பூஜா,
இந்த ட்ரெஸ் ஓகேவா? அருண் என்ன பண்ற?
ஏன் உன் கையை பிடிக்க கூடாதா?
அப்படிலாம் இல்லை, பிடிக்கலாம்.
இவ்வளோ நாள் இந்த அழகை ரசிக்காம விட்டுட்டேன் நான். என் மேலதான் தப்பு. ஆனா இனி உன்னை விட மாட்டேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க?
நாங்களாம் ஷாப்பிங் முடிச்சிட்டோம். நீங்கள் தீபாவளி ஷாப்பிங் முடிச்சிட்டிங்களா? அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தீபாவளி ட்ரெஸ் எங்களோட ஷாப்பிங்லாம் எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் அண்ட் கமெண்ட் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு மோட்டிவாக இருக்கோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை தொடர்ந்து எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.